அப்டேட் வந்து இன்னும் ஒரு 1 மந்த்ல வந்துடும்.
ஓகே.
ஆமா, எல்லாம் முடிஞ்சிச்சு. அஃபிஷியலாக அது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்தே சொல்லிடுவாங்க.
இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி, ஒரு மகிழ்ச்சியான ஒரு தகவல், ஒரு சூப்பரான அப்டேட், அது வந்து இவ்வளவு சர்வசாதாரணமாக டைரக்டர் நெல்சன் அவர்கள்ட்டேருந்து வரும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. அப்படி சாதாரணமாக ஃப்ளோவில் சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு என்ன பண்ணுறதே தெரியல. இப்போ உண்மையாகவே பயங்கரமாக துள்ளி குதிக்கணும் போல இருக்குது, என்னெல்லாமோ பண்ணணும் போல இருக்குன்னு வைங்க. அதாவது ஜெயிலர் ஒன்னே அது ஏற்படுத்திய பிரமிப்புலேருந்தே நம்ம இன்னும் மீண்டு வரல உண்மையை சொல்ல போனால். அப்படி கொண்டாடினோம், அப்படி செலிப்ரேட் பண்ணோம், வசூல் அப்படி நூற்றுக்கணக்கான கோடியை குவிச்சிச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு படம். எல்லாரும் எதிர்பார்த்தோம் அந்த படம் வெற்றி பெறும்னு. ஆனால் அப்படி ஒரு இமாலய வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. அப்படி ஒரு சக்ஸஸ். இப்போ அந்த ஜெயிலர் 1உடைய பார்ட் 2 ஜெயிலர் 2 கன்ஃபார்மு அப்படின்னு நெல்சன் அவர்கள் மேடையில் சொல்லியிருக்காரு. இப்போ ஆனந்த விகடன் மேடையில் அடுத்த மாதம் இதற்கான அறிவிப்பு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்தே வந்துடும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். அப்போ இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? நிச்சயமாக ரசிகர்கள் இதை கேட்டு நீங்கள் உற்சாகமாயிருப்பீங்க இந்நேரம், சந்தேகமே இல்லை. ஏன்னா ஜெயிலர் 1ல் அந்த ஹுக்கும் அப்படிங்கிற அந்த ஒற்றை பாடல் அது ஏற்படுத்திய ஒரு அதிர்வலை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ வரைக்கும் யாருக்கு எந்த ஒரு மாசான ஒரு பிஜிஎம் போடணுன்னாலும் அதை வச்சு தான் மேஷப் பண்ணுறதுலேருந்து, எடிட் பண்ணுறதுலேருந்து, ரீல்ஸ் போடுறதுலேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை மிஞ்சுற மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு பிறகு அனிருத் அவர்களே கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். ஆனால் நம்ம அப்படி ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அந்த ஹுக்குமை. அதை தாண்டி அவர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கும் இருக்குது. இப்போ நிச்சயமாக அவருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷராக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வேட்டையன், கூலி இந்த ரெண்டு படங்களுக்குமே அனிருத் அவர்கள் தான் இசை. இதுக்கு பிறகு ஜெயிலர் 2ங்கிறப்ப அதுக்கும் அவர் தான் இசையமைப்பாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அடுத்த மாதம் இதற்கான அறிவிப்பும் வருது அப்படிங்கும்போது நிச்சயமாக அனிருத் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் தான். ஏன்னா அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் பண்ணுறாரு, ஒவ்வொன்றுக்கும் புதுசு புதுசாக அவர் வந்து பண்ணணும், அடுத்தடுத்து ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற அளவுக்கு. ஆனால் கன்ஃபார்மு அடுத்த மாதம் அறிவிப்பு வரும், எல்லா ஒர்க்கும் ஸ்கிரிப்ட் ஒர்க்கெலாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கன்ஃபார்ம் ஆயிருச்சு, ப்ரொடக்ஷன் ஹவுஸே அடுத்த மாதம் அறிவிச்சிருவாங்கங்கிறத நெல்சன் அவர்கள் இவ்வளோ சீக்கிரம் அதை சொல்லுவார் நம்ம நினச்சி கூட பார்க்கல. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ கூலி அப்டேட்ஸில் சன் பிக்சர்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாக இந்த கூலி அப்டேட்ஸ்னு ஒரு சில நாட்கள் வரப்போகுது. இப்போ ஒரு 4 அப்டேட் வந்திருக்கு. சௌபின் ஷாகிர், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், உபேந்திரா, இப்படி ஒரு 5 பேர் காஸ்டிங் வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க, கேரக்டர் ரிவீல். இதுக்கு பிறகும் கூலி அப்டேட் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இதை தாண்டி அடுத்த மாதம் அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேட்டையன் ரிலீஸ் இருக்குது. அதுக்கு நடுவில் இப்போ புதுசாக ஜெயிலர் 2 உடைய அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்குது. அப்படிங்கும்போது ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து கொண்டாட்டம் தான். இனிமேல் பட்டாசு வெடித்து செலிப்ரேட் பண்ணி தள்ள வேண்டியதான், வேறு எந்த பேச்சுக்கும் இடம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க இப்போ ஜெயிலர் 2 அறிவிப்புக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.